Welcome to HILDA'S KITCHEN. Evening வந்து ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. எப்படி நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுறதுனா அது உள்ளே இருக்கிற முள்ளை எப்படி எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு அரை கிலோ நெத்திலி மீன் எடுத்து வாங்கியிருக்கேன். இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு மீன் எடுத்துக்கோங்க. இப்படி லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நான் எப்படி பண்ணுறேனோ அதே போல் பண்ணுங்கள். அப்படி பண்ண உடனே முன்னாடி அப்படியே ஓப்பன் ஆகிடும். இப்போது நீங்கள் ஈஸியாக அந்த நடுவில் இருக்கிற முள் எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள். அதே போல் தான் எல்லா மீனையும் அதே போல் நம்ம செய்து எடுத்துக்கலாம். இன்னொரு மீனும் காட்டுறேன் பாருங்கள். நான் 2-3 காட்டுறேன் எப்படி பண்ணுறது. இப்படி லைட்டாக இப்படி அழுத்தி ப்ரெஸ் பண்ணாலே போதும், வெளியே வரும் பாருங்கள். இப்போ ஈஸியாக நம்ம முள் எடுத்துடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு இல்லை வயசானவங்களுக்கு நீங்கள் இந்த நெத்திலி மீனை கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. ஒரு பயம் இருக்கும் நம்மளுக்கு, முள் தொண்டையில் அடைச்சிக்க போகுதுன்னு. இந்த மாதிரி நம்ம ஈஸியான மெத்தட் இது. நம்ம தலையை எடுத்துட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணாலே அழகாக அந்த முழு முள்ளும் வந்துடும். சாதாரணமாக சில பேர் வந்து நெத்திலி மீனை அப்படியே மென்று சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்களாம் பயப்படுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம நெத்திலி ஃபிஷ் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம், இல்லை பொடி மாஸ் கூட செய்யலாம். நான் அடுத்த வீடியோ வந்து பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லா மீனையும் இந்த மாதிரி நான் அந்த இதெல்லாம் எடுத்துட்டேன், முள்ளெல்லாம் எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மீனும் முள்ளெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் இப்படி பண்ணி பாருங்கள். Thank you.